தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் யாருக்குமே தெரியாத பூண்டை பற்றின ரகசியத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் தினமும் தான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. பிபிக்கு மாத்திரை எடுத்துக்கிறீங்க, சுகருக்கு மாத்திரை எடுத்துக்கிறீங்க, கான்ஸ்டிபேஷன், மூட்டு வலி, சரியாக தூக்கம் வரலன்னா அதுக்கும் ஒரு மாத்திரை. இப்படி ஒவ்வொரு வியாதிக்குமே நீங்கள் ஒவ்வொரு மாத்திரை எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு இரவும் ஒரே ஒரு பல் பூண்டு இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே இத்தனை பிரச்சனைகளுமே சரியாகும். இவ்வளவு அற்புதமான விஷயத்த இந்த ஒரு சிறிய பல் பூண்டு உங்களோட உடம்புல நிகழ்த்தும். இன்னைக்கு நான் சொல்கிறது எப்பவும் சொல்கிற ஒரு ஹெல்த் டிப் மாதிரி கிடையாதுங்க. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அதே சமயம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே உபயோகப்படுத்தி கொண்டிருந்த ஒரு அற்புதமான அருமருந்து தான் இந்த பூண்டு. நான் சொல்ல போகிற ஒவ்வொரு தகவலுமே உங்களுடைய நோயோடு போராடி கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து உங்களை முற்றிலுமாக மாற்றக்கூடிய சொல்யூஷன் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை கவனமாக பாருங்கள், அப்போ தான் அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த ஒரு பல் பூண்டை மட்டுமே சாப்பிட்டு உங்களுடைய அத்தனை வியாதிகள்ல இருந்தும் நீங்கள் உங்கள் உடம்ப சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூண்டு பவர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பூண்டை தினமும் இரவில் சாப்பிடும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நீங்கள் கடைப்பிடிக்க போகிற ஒரு சிறிய பழக்கம் உங்களுடைய வாழ்க்கையை எப்படிலாம் மாற்ற போகிறது அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது உங்களுக்கு தலைவலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தலைவலி மாத்திரையை சாப்பிட்றீங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடலில் பிரச்சனை இருக்கலாம், அதனாலையும் தலைவலி வரும். ஆனால் அதோட ரூட் காஸ் என்னவோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காம நீங்கள் அதோட சிம்டமான தலைவலிக்கு தான் மாத்திரை சாப்பிட்றீங்க. அப்போது சிம்டம்ஸ்க்கு மட்டுமே நீங்கள் மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருந்தால் எப்போ இந்த ரூட் காஸில் இருக்கிற பிரச்சனை சரியாகும்? ஆனால் இந்த பூண்டு நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்களோட நோய் எதனால் ஏற்பட்டிருக்கோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த பூண்டு ரொம்ப உபயோகமாக இருக்குது. உங்களுடைய உறுப்புகள் அனைத்தையுமே பாதுகாக்குது, உங்கள் உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுது, ஹார்மோன்களை பேலன்ஸ் பண்ணுது. நீங்கள் தூங்கிட்டு இருக்க டைமில் உங்களுடைய உடம்புல இருக்கிற பாக்டீரியாக்களை அழிக்குது. இது ரொம்பவும் சீப்பானது, எளிமையானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. நிறைய பேர் இந்த பூண்டு சாப்பிட்றாங்க, ஆனால் அதை சரியான முறையில் சாப்பிட்றது கிடையாது. எப்போவுமே பூண்டை நீங்கள் சாப்பிடும்போது அதோட தோல் எடுத்துட்டு உடனே சாப்பிட்றக்கூடாதுங்க. நீங்கள் அதை ஒரு கல் வச்சு நல்லா சதைச்சிடுங்க.
அதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஒன்று அதை மென்று சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. இல்லை சில பேருக்கு அந்த மாதிரி சாப்பிடும்போது நெஞ்சு எரிச்சல் உண்டாகும். அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் அப்படியே அதை ஒரு மாத்திரை முழுங்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சிறிய துண்டுகளாகி மாத்திரை மாதிரி தண்ணி குடிச்சு முழுங்கிடுங்க. சரி, இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது நிமிஷத்துக்கு கழித்து நீங்கள் பூண்டை சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அது ஏன் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பூண்டு நமக்கு செய்ய போகிற நன்மைகளை பார்க்கலாம். இரவு நேரத்தில் உங்களுடைய கல்லீரல் ஒரு கிளீனிங் மிஷின் மாதிரி வேலை செய்யுதுங்க. பூண்டு உங்களுடைய கல்லீரலுக்கு உதவும் விதமாக அதிகப்படியாக இருக்கிற கொழுப்புகள், கெட்ட கொழுப்பு, அது மட்டும் இல்லைங்க, தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே முற்றிலுமாக அதை வெளியேற்றுறதுக்கு பூண்டு உதவியாக இருக்குது. ரொம்ப விலை அதிகமாக கொடுத்து நீங்கள் டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் கல்லீரல் ரத்தத்தை சுத்தப்படுத்தும் போது அதுக்கு உதவியாக இந்த பூண்டு இருக்குது. உதாரணத்துக்கு ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாம் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே நேச்சுரலான முறையில் உங்களுக்கு ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் சரியாகும். வருஷ கணக்கில் நீங்கள் BP மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா பூண்டு இரவு நேரத்தில் உங்களுடைய இரத்த குழாய்களை எல்லாமே விரிவடைய செய்யுது. அதனால இரத்த ஓட்டம் அதிகரிக்குது. இதன் காரணமாக இதயத்தில் ஏற்படுற அந்த அழுத்தம் குறைக்கப்படுது. நீங்கள் ஏழு நாட்கள் இந்த மாதிரி இரவு நேரத்தில் பூண்டு சாப்பிட்டுட்டு வந்தாவே உங்களுக்கு பிபியில் நல்லா மாற்றம் தெரியும், மன அழுத்தம் உங்களுக்கு குறையும். அடுத்ததாக டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு பூண்டு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. அதனால நீங்கள் இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சர்க்கரையோட அளவு அதிகரிக்குது இல்லைங்களா, அந்த பிரச்சனை வராமல் இது உங்களை பாதுகாக்குது. பத்து நாட்கள் பூண்டை தொடர்ந்து உட்கொண்டாவே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நல்ல மாற்றம் இருக்கும். இரவுல ஏற்படுற பசியை இது அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவாக காலையில் எந்திரிக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்கும். அந்த பிரச்சனையை இது சரி பண்ணுது. அடுத்ததாக இது மலச்சிக்கலையும் கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் சரி பண்ணுது. காலையில் எந்திரிச்ச உடனேயே நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சிக்கல் மலச்சிக்கல். பூண்டு உங்களுடைய செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுது. உங்களோட குடல் பகுதியில் இருக்கிற மோசமான பாக்டீரியாக்களை இது அழிக்குது. கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் டாய்லெட் போகிறதுக்கு இது உதவியாக இருக்குது. நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஏற்படுற வயிறு உப்புசமாகிறதோ இல்லைன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இது எதுவுமே வராமல் பூண்டு பாதுகாக்குது. அடுத்ததாக இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சளி, இருமல், அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ். பூண்டு ஒரு இயற்கையான ஆன்டிபயோட்டிக். இரவு நேரத்தில் உங்களுடைய வெள்ளை அணுக்கள் பாக்டீரியாவையும் வைரஸையும் அழிக்க முற்படும் போது அதுக்கு பூண்டு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. பொதுவாக இந்த விஷயம் நீங்கள் தூங்கும்போது தான் நல்ல விதத்தில் நடக்குது.
பூண்டு யாருக்கு ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிதில் சளி பிடிக்கிறவங்க, சைனஸ், டஸ்ட் அலர்ஜி, மூக்கடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பூண்டு ஒரு அருமருந்து. ஒரு பல் பூண்டு இரவில் எடுத்துக்கிறதுனால உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் அழகாக கட்டமைக்கப்படுது. அடுத்ததாக ஜாயிண்ட் பெயின், வீக்கம், இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் இந்த மூட்டு வலி பிரச்சனையால் அவங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வராது. இந்த பூண்டை இரவு நேரத்தில் அவங்க சாப்பிட்டுட்டு படுத்தாங்கன்னா அவங்களோட மூட்டு பகுதியில் ஏற்படுற அந்த வீக்கமும் வலியும் குறையும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முதுகு தண்டில் ஏற்பட்டிருக்கிற வலி, தசை நார்களில் ஏற்பட்டிருக்க வலி, இது எல்லாத்தையுமே இந்த பூண்டு சரி பண்ணுது. இது ஒரு நேச்சுரலான பெயின் கில்லராக செயல்படுது. பூண்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் இரவில் தூங்கும் போது வலிகள் எதுவுமே இல்லாமல் நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக மன அமைதிக்கும் நல்ல உறக்கத்துக்கும். நிறைய பேருக்கு நைட் ஆனாவே தூக்கமே வராது. அவங்களுக்கு இரவு நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது, எப்படி காலையில் விடியிற வரைக்கும் நேரத்தை செலவிடுறது அப்படின்னு யோசிச்சாவே மலைப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நரம்பு மண்டலத்தை இது அமைதிப்படுத்துது. கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட லெவல்ஸை இது குறைக்குது. அதனால உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்குது. அதிகமாக கவலைப்படுறவங்க, அதிகமாக யோசிக்கிறவங்க, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது உதவியாக இருக்குது. அடுத்த பிரச்சனை உடல் எடை அதிகமாகிறது. இரவு நேரத்தில் நீங்கள் பூண்டு சாப்பிட்டு படுக்கும்போது உங்களுடைய கொழுப்புகள் எல்லாமே உடைக்கப்படுது. சர்க்கரை சம்பந்தப்பட்ட பொருட்களை சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த கிரேவிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை இது குறைக்குது. நீங்கள் சாப்பிட்ற உணவை சக்தியாக மாற்றுற அந்த இயக்கத்தை இது துரிதப்படுத்துது. இதெல்லாமே நீங்கள் தூங்கும்போது தான் டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் அழகாக நடக்குது. முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிற பெண்களுக்கோ ஆண்களுக்கோ வயிற்றுல தொப்பை விழுது இல்லைங்களா, அதுக்கு இது சிறந்த ஒரு மருந்து. தொடர்ந்து நீங்கள் பூண்டை இரவுல நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கொழுப்புகள் எல்லாமே கரைக்கப்பட்டு தொப்பை இல்லாமல் நீங்கள் அழகாகலாம். பூண்டை இருபது நிமிஷம் கழித்து தான் சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்லும் போது இதை பின்னாடி இதை விளக்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் இருபது நிமிஷம் அதை விடும்போது பூண்டில் ஆலிசன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் உருவாகுது. இந்த ஆலிசன் என்ன விஷயத்துக்கு உபயோகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல கேன்சர் செல்ஸ் உருவாச்சுன்னா அதை முன்கூட்டியே அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஆலிசனுக்கு தான் இருக்குது.
ஆனால் இது பற்றி தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? பூண்டை உடனே உரிக்கிறது, அப்படியே மெல்றது, அப்படியே சாப்பிட்றது, இப்படி பண்ணுறோம் இல்லைங்களா? அது ரொம்ப தவறான ஒரு முறை. நிறைய பேர் குடும்பங்களில் அம்மாவுக்கும் கேன்சர் இருக்கும், இல்லை அடுத்து அவங்களுக்கு மகன் இருந்தாருன்னா அவருக்கு கேன்சர் இருக்கும், இல்லை அவங்களுடைய தாத்தாவுக்கு கேன்சர் இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்துக்கே கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த பூண்டை தினமும் சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா இந்த கேன்சர் செல்ஸ் உருவாக்குறத இந்த பூண்டு முன்கூட்டியே அழிக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உடலில் அந்த பிரச்சனை இல்லைன்னா கூட இது ஒரு அரணாக இருந்து உங்களுடைய உடலை பாதுகாக்குது. சரி, பூண்டை யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? High BP இருக்கிறவங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கவங்க, வயிறு உப்புசம் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, எதிர்ப்பு சக்தி உடம்புல ரொம்பவும் கம்மியாக இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, தூக்கமே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, குடும்பத்துக்கே கேன்சர் ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே தாராளமாக இந்த பூண்டை எடுத்துக்கலாம். சரி, யாரெல்லாம் இதை அவாய்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்சர் பேஷண்ட் சாப்பிடாதீங்க. லோ BP இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடவே கூடாதுங்க. ஏன்னா இந்த பூண்டு பிபியை இன்னும் கொஞ்சம் குறைக்கும். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. நீங்கள் இரவு உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் இந்த பூண்டை சாப்பிடுங்க. ஒரே ஒரு பல் பூண்டு, எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, விலையும் ரொம்ப மலிவானது. ஆனால் இவ்வளவு நன்மைகள். இன்றையிலிருந்தே பூண்டை சாப்பிட தொடங்குங்க. உங்களுடைய BP, sugar, செரிமான பிரச்சனை, தூங்குறதுல பிரச்சனை, இது எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே வாங்க. உங்கள் உடம்புல என்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத உங்களால் அப்போ தான் உணர முடியும். உங்களில் யாருக்காவது தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்க என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு காணொலி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதை ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வைக்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள். நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்களுடைய உறவினர்களோ இல்லை நண்பர்களோ சேர்ந்து பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எளிமையான ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறிப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நன்றி.